அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் Tamil D T H info channel. நம்ம கஸ்டமர்ஸ் வந்து நிறைய பேர் வந்து ஃபோன் பண்ணி நம்ம பார்வையாளர் சப்ஸ்கிரைபர்ஸ்லாம் வந்து கேட்குறீங்க. என்னென்னா, டிடி ஃப்ரீ டிஷ்ஷில் வந்து கலைஞர் சித்திரமும் பாலிமர் குரூப்பும் வருதாமே, ஏன் வந்து எனக்கு கிடைக்க மாட்டுது அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்குறாங்க. அது இல்லாமல் வந்து ஒரு சில பேர் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு வந்து ஆடியோ மட்டும் வருது, வீடியோ வரமாட்டுது அப்படின்னு சொல்கிறாங்க. இது ஏன் அப்படின்றத பற்றி அன்றைக்கி நம்ம வந்து பார்க்க போகிறோம். நம்ம மத்திய அரசினால் ஒளிபரப்பக்கூடிய ஃப்ரீயாக ஒளிபரப்பக்கூடிய DD free dish மூலம் வந்து நமக்கு டிடி பொதிகை மட்டும்தான் வந்து கொடுத்துட்ருக்குறாங்க. கலைஞர் சித்திரமோ அல்லது வந்து பாலிமர் குரூப்போ நமக்கு ஒளிபரப்பு கிடையாது. ஓகேங்களா? அப்போ இது ரெண்டும் எங்கேருந்து வருது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஸ்ரீலங்காவில் ஃப்ரீசாட் அப்படின்றக்கூடிய ஒரு சேட்டலைட் மூலம் வந்து அவங்க அங்கே உள்ள இளைஞர்கள் ஸ்ரீலங்காவில் இருக்கிறவங்களுக்கு இப்போதைக்கு எஃப்டிஏவாக வந்து அதாவது ஃப்ரீ சேனலாக இப்போ ஓடிக்கிட்டு இருக்கு. அந்த சிக்னல்ஸ் வந்து நம்ம இந்தியாவினுடைய பாதி பகுதி வரைக்கும் நமக்கு கிடைக்கிது. ஸோ அந்த சிக்னல்ஸ் கிடைக்கிறதுனால அதிலிருந்து வரக்கூடிய அந்த ரெண்டு ஃப்ரீ சேனல்ஸ் தான் கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டிடி ஃப்ரீ டிஷோடைய டேரக்ஷனும் அந்த டேரக்ஷனும் ஒன்று தான். தொண்ணூத்தஞ்சு டிகிரி, தொண்ணூற்றி மூணு, தொண்ணூற்றி அஞ்சு புள்ளி மூணு அந்த இது கிட்டத்தட்ட இருக்கிறதுனால நமக்கு DD free dish வச்சிருக்கிறவங்களுக்கு டேரெக்டாக அதுவே வந்து ஸ்கேன் ஆகிடுது. அதனால நமக்கு வந்து தெரியுது அப்படின்னு சொல்கிறோம். அப்போ எல்லாருக்குமே ஏன் தெரியலை அப்படின்னு வந்து பார்த்தீங்க அப்படின்னா, அவங்களுடைய டெக்னாலஜி எஸ் டூ எக்ஸ் அப்படின்றக்கூடிய ஒரு டெக்னாலஜியில் ஒளிபரப்பு பண்ணுறாங்க. ஆனால் நாம் இங்கே யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கக்கூடிய செட்டாப் பாக்ஸ் எல்லாமே maximum S two X technology கிடையாது. ஒரு சில எஸ் டூ எக்ஸ் டெக்னாலஜி தான். எஸ் டூ எக்ஸ் டெக்னாலஜிலையுமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில பிட்டு கலர் பிட்டு அளவு வந்து பார்த்தீங்கன்னா மாறுது. அந்த கரெக்டான கலர் பிட்டு அளவு இருக்கக்கூடிய ஒரு சில செட்டாப் பாக்ஸ்க்கு மட்டும் ஓடிரும். இல்லை அப்படின்னா ஆடியோ மட்டும் வரும், வீடியோ வராது. ஸோ அந்த மாதிரி நிறைய பிரச்சனை இருக்குது. ஸோ இப்போ அந்த சேனலை பார்க்கணும் அப்படின்னா அதுக்கு ஏற்ற செட்டாப் பாக்ஸை போட்டால் மட்டும்தான் உங்களால் அந்த சேனல்ஸ், அதாவது பாலிமர் குரூப்பை பாலிமர் சேனலையும் கலைஞர் சித்திரம் சேனலையும் உங்களால் பார்க்க முடியும். ஸோ அந்த செட்டாப் பாக்ஸ் எந்த செட்டாப் பாக்ஸ் அப்படின்றத நான் உங்களுக்கு காமிக்கிறேன். சாலிடுலேயே வந்து கொடுத்துருக்குறாங்க. ஸோ இதுதான் மேட்ரு. நம்ம டிடி ஃப்ரீ டிஷ்லேருந்து, நம்ம மத்திய அரசினால் ஒளிபரப்பக்கூடிய டிடி ஃப்ரீ டிஷ்லேருந்து நமக்கு டிடி பொதிகை மட்டுமே கிடைக்கின்றது. ஓகேங்களா? ஸோ அந்த ஃப்ரீசாட்லேருந்து வரக்கூடிய சேனல்ஸ், அந்த ரெண்டு சேனல்ஸை பார்க்கணும்னா எஸ்பெஷலி சாலிட்லேயே விட்டுருக்குறாங்க. அந்த செட்டாப் பாக்ஸ் எதுன்னு சொல்லி இப்போ நான் காமிக்கிறேன், பார்க்கலாம். அந்த சேனலையும் நான் உங்களுக்கு வியூ பண்ணுறேன். இதுதான் அந்த செட்டாப் பாக்ஸு, தெரியுதா? ஹெச்டி எஸ் டூ எக்ஸ் அறுபத்தி ஒன்று அறுபத்தி அஞ்சு இந்த மாடல் தான் அது. Ten bit digital set top box, அதாவது பிட் ரேட் வந்து டென் பிட்டு வரைக்கும் இது சப்போர்ட் பண்ணுது. ஸோ இந்த செட்டாப் பாக்ஸை யூஸ் பண்ணிங்கன்னா மட்டும்தான் உங்களால் ஹெச்விசி டூ சிக்ஸ்டி ஃபைவ், அதாவது டீகோடர் வந்து பார்த்தீங்கன்னா இரநூத்தி அறுபத்தஞ்சு ஒரிஜினல் ஹெச்விசி இரநூத்தி அறுபத்தஞ்சு இருக்கக்கூடிய செட்டாப் பாக்ஸில் மட்டும்தான் அந்த இது வந்து ப்ளே ஆகும். அதுதான் இந்த set top box. Set top box as usual normal தான், எந்த மாற்றமும் கிடையாது உங்களுக்கு. ஒரு ரிமோட்டு வழக்கம் போல தான், ஒரு ஹெச்டிஎம்ஐ கேபிள் ஏற்கனவே வச்சுருப்பாங்க, நிறைய பேர் வச்சுருப்பீங்க. இந்த மாதிரி பாக்ஸ் தான் அது.
இப்போ நான் பாக்ஸை ஆன் பண்ணி ரெடி பண்ணி வச்சுருக்கிறேன், ஸ்கேன் பண்ணியிருக்கிறேன் பாருங்கள். ஃப்ரீக்வன்சி நம்பர் வந்து பார்த்திங்கன்னா பன்னெண்டு இரநூத்தி இருபத்தி நாலு ஹரிசாண்டல் நாற்பதாயிரம் சிம்பிள் ரேட்டு. ஓகேங்களா? இது வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரீ சாட்டு டைரெக்ஷனில் தொண்ணூற்றி அஞ்சு டிகிரியில் நான் இப்போ எடுத்துருக்கிறேன். கிட்டத்தட்ட தொண்ணூற்றி மூணு புள்ளி அஞ்சுக்கும் இதுக்கு, அதனால் ரெண்டுமே வந்து ஸ்கேன் ஆகும். ஃப்ரீ டிஷ்ஷும் ஸ்கேன் ஆகும், இதுவும் ஸ்கேன் ஆகும். பாருங்கள், polimer tv பேக் சைடில் ஓடிட்டுருக்கு. என்னால் ஃபுல்லாக காமிக்க முடியாது, அதனால் வந்து நான் மேலே பிளர் பண்ணி இது பண்ணி ரெடி பண்ணி வச்சுருக்கிறேன் நான். ஸோ நல்லா தான் ஓடுது, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இது எவ்வளோ நாளைக்கு ஓடும் அப்படின்றதுலாம் என்னால் கேரண்டி சொல்ல முடியாதுங்க. பேக் சைடில் வந்து நமக்கு ஃப்ரீயாக ஓடிட்டு இருக்க தட்டிக்கும் நம்ம இந்த பாக்ஸை யூஸ் பண்ணி பார்த்துக்கலாம். ஓகேங்களா? ஸோ இப்போ நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா அடுத்து சித்திரம் டிவி, அதே சேம் ஃப்ரீக்வன்சி தான். ஃப்ரீக்வன்சியில் எதுவும் மாற்றம் இல்லை, ரெண்டும் ஒரே ஃப்ரீக்வன்சியில் தான் வருது. நான் ஸ்கேன் பண்ணி எல்லாமே ரெடி பண்ணி வந்து சப்போஸ் பாக்ஸ் வேணுன்றவங்களுக்கு கொடுத்துருவேன். யாருக்காவது வேணும் அப்படின்னா பாக்ஸ் வாங்கிக்கிறேங்க. டிஸ்கிரிப்ஷனில் லிங்க்கு தரேன், என்னுடைய நேமு டீட்டெயில்ஸு ஃபோன் நம்பர் தரேன், அதில் கான்டாக்ட் பண்ணிக்கங்க வாட்ஸ்அப்பில். இந்த பாக்ஸை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா உங்களுக்கு நல்லா யூடியூப் ரன் ஆகுதுங்க. யூடியூப் வந்து ரன் ஆகுது. இதுக்கு தனியாக ஒரு டாங்கிள் வாங்கி ஒய்ஃபை டாங்கிள் வாங்கி மாட்டிக்கணும். அது ஒரு முந்நூற்றி ஐம்பது ரூபா தனியாக வரும். வேணும்னா சொல்லுங்கள், அதையும் சேர்த்து கூட ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். ஒய்ஃபை டாங்கிளும் நம்மக்கிட்ட இருக்குது. ஸோ யூடியூப் நல்லா ரன் ஆகுதுங்க. அடுத்து நிறையா பேர் கேட்குறீங்க சர்வர் இதெல்லாம் ஒர்க் ஆகுமா, சிசி கேம் அதெல்லாம் எதுவுமே இல்லைங்க. இதில் நான் நார்மல் பாக்ஸ் மட்டும்தான் விற்கிறேன். சாஃப்ட்வேர் ஆக்டிவிட்டீஸ் எதுவுமே நம்மகிட்ட கிடையாதுங்க. ஓகேங்களா? ஸோ அவ்வளோதான். மக்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன் இந்த ரெண்டு சேனல் எப்படி வருதுன்னு, ஏன் பல பேருக்கு வரமாட்டுது அப்படின்னு சொல்கிற கேள்விக்கு இன்றைக்கி உங்களுக்கு வீடியோ பண்ணியாச்சுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கும் வரை வாழ்க வளமுடன். நன்றி.